அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. முதல்ல நண்பர் கேள்வி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த ஜடாசுர வதத்தில் பீமன் சொல்றான் இல்லையா, நீ வந்து பிராமண வேஷத்தில் இருந்த அப்படின்ற அந்த வரியை சுட்டி காமிச்சு, ஓஹோ அப்போ அவங்கெல்லாம் வந்து எந்த தப்பு ஒன்றா பண்ணலாம், வந்து எந்த தண்டனையும் கிடையாதா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். அதற்கான விடையை நான் கடைசியில் விரிவாக சொல்கிறேன். இப்போ வந்து அந்த மரங்கள் பற்றின ஒரு பட்டியல் படிச்சிருந்தோம் இல்லையா, அதுக்கும் கேள்வி கேட்டிருந்தார். இதெல்லாம் வந்து சூப்பர் ஃப்ளோஸ் டேட்டா அப்படின்னு. கரெக்டு. நம்மளுடைய அந்த பாரம்பரியம் அப்படின்றது வந்து இந்த மரங்கள், பறவைகள், இயற்கை எல்லாமும் அடங்கும். எல்லாத்தையும் இந்த மனுஷ ஜென்மம் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு இருக்குது. பல விலங்கினங்கள், பறவை இனங்கள், பூச்சி இனங்கள் இதையெல்லாம் அழித்து இருக்க இடம் தெரியாமல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாவோ சேதுங் அப்படி தான் பண்ணார் சீனாவில். இந்த சிட்டுக்குருவி தான் வந்து நாம் சாப்பிட்ற அந்த நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுது, அதனால தான் பஞ்சம் வருது, சிட்டுக்குருவி எல்லாம் சுட்டு தள்ளுங்கடான்னாரு. அவங்கெல்லாம் வறுத்து தின்னு புட்டானுங்க. அதனால் மிகப்பெரிய பஞ்சம் வந்து அதுக்கப்புறமா வந்து ரஷ்யாலேருந்து கொண்டு வந்தாங்கன்னு பாலா சொல்வார். எந்த ஒரு ஜீவராசியும் அதற்கு வந்து இந்த இயற்கை சூழல்ல ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கு. பிரயோஜனம் இல்லாத ஜந்துக்கள் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. மேபி மனுஷன் ஒன்றா எந்த வித பிரயோஜனம் இல்லாத ஒரு ஜந்துவாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷன்தான் இந்த உலகத்துக்கே ஒரு வைரஸ். அவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, பட் அவனுக்கு தான் எல்லாமே பிரயோஜனமாக இருக்குது. அந்த டேட் ஆஸ் அ டூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டூடு பறவை அழிந்ததுனால அதுவும் காரணம் யார்? மனுஷன்தான். அது பாவம் வந்து அப்ராணியாக யாரோ புதுசாக ஒருத்தன் வந்திருக்கானே அப்படின்ட்டு அந்த தீவுக்கு வந்த மாலுமிகளை எல்லாம் பார்த்து நிற்குது. இவங்க வந்து ஆஹா இது என்னடா இவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வறுத்து தின்னு போட்டானுங்க. அந்த பறவை இனம் சுத்தமாக அழிஞ்சதுனால அது வந்து ஒரு மரத்தோட பழம் அதை சாப்பிட்டுட்டு அந்த விதையை வெளியில தள்ளுமா. அப்படிப்பட்ட விதை தான் அது முளைக்குமா. மற்றபடி அந்த பழம் டைரெக்டாக பூமியில் உழுந்து அதெல்லாம் வச்சாலாம் முளைக்காதான். ஸோ அந்த பறவை அழிஞ்சதுனால அந்த மரமும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் எல்லாம் முக்கியம் இந்த உலகத்தில். எதை எதையெல்லாம் வந்து நாம் இழந்துட்டுருக்கோம், இழந்து விட்டோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கினாதான் அட்லீஸ்ட் இனிமேலாவது அதெல்லாம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்ற புத்தி நமக்கு வரும். இல்லை அப்போ கூட மனுஷனுக்கு வருமானு தெரியல. அதனால தான் அந்த மரங்களின் பட்டியல், அதுக்கப்புறம் அந்த பறவைகளின் பட்டியலை நான் படித்தேன். அதுக்கு வந்து நண்பர் விஜயகுமாரி 937 சொல்லியிருந்தாங்க, தேவதாரு மரங்கள் பத்ரிநாத் பகுதியில் மானா கிராமத்தில் 2018 தரிசித்துள்ளேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தேவதாரு மரங்கள் அப்படின்னு நம்ம படிக்க தான் படிக்கிறோம், அவங்க நேர்லேயே பார்த்துருக்காங்க. அது வரைக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். அட்லீஸ்ட் அந்த மரமாவது பழச்சி நிற்குது எங்கேயோ ஒரு இடத்துல அப்படின்னும் போது அதை விட ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு வந்து நண்பர் ஜாக்ஸ் அவர் சொல்லியிருந்தார், தேவதாரு தான் டியோடர் என்று அழைக்கப்படும் இந்தியன் பைன், ஊட்டியிலும் இந்த மரங்கள் உண்டு அப்படின்னு இருக்கார்.
நண்பர்கள் யாராவது அங்கே இருந்தீங்கன்னா, இல்லை அந்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அந்த தேவதாரு மரம், இந்தியன் பைன் இதை வந்து ஃபோட்டோ எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா அதை வந்து வேறு ஏதாவது ஒரு பதிவில் போடலாம். இதுதான் தேவதாரு அப்படின்னு. நேராக பார்க்க முடியாத நண்பர்களுக்கு அட்லீஸ்ட் படத்துலையாவது பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நண்பர் பழனி சுப்பிரமணியம் 3403, அர்ஜுனனின் அஸ்திரங்கள் பற்றி சொல்லும்போது கடல்கள் நதிகள் எல்லாம் தத்தளித்தது அதிர்ந்தது அப்படின்னு சொன்னால் அது சாதாரண வில்லு அம்பு போன்ற ஆயுதங்கள் இல்லை போல் இருக்கிறது. இவையெல்லாம் இந்த காலத்து மிசைல் ஏவுகணைகள் போல் இருக்கின்றது. போல் இருக்கின்றது என்ன, அதே தான். ஏன்னா அங்கே அந்த அம்புகளாகட்டும் இல்லை அந்த அஸ்திரங்கள்னு சொல்லப்படுவை ஆகட்டும், அதனுடைய அந்த எஃபெக்ட் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது. சொல்லப்போனால் இன்றைக்கு இருக்கிறதெல்லாம் வந்து மினியேச்சர் அப்படின்னு சொல்வேன். அதையெல்லாம் எப்பப்போ ஏவணும், யாருக்கு எதிராக ஏவணும் அப்படின்ற கண்டிஷன்ஸ் அட்டாச்சு. இங்கே வந்து யுதிஷ்டர் கேட்குறாரு, நான் இந்த அஸ்திரங்களை எல்லாம் பார்க்கணும், அந்த கவச்சத்தை பார்க்கணும் அப்படின்னோடனே நாளை கூட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அங்கே ஏவுவதற்கு தயாராக இருக்கின்றான். அதுக்குள்ள அங்கேருந்து இந்திரன் பார்த்துட்டு நாரதரை அனுப்புகிறான். அவர் சொல்றாரு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாதுப்பா, இது வந்து மூவுலகத்துக்கும் நாசத்தை உண்டாக்கும். எப்போ பண்ணணுமோ அப்போ மட்டும்தான் பண்ணணும், யாருக்கு எதிராக பிரயோகிக்கணுமோ அப்போதான் அதை செய்யணும் அப்படின்ட்டு யுதிஷ்டர்கிட்ட சொல்லிட்டு போறாரு. யுத்தத்துல வந்து அர்ஜுனன் பிரயோகிப்பான், அப்ப நீ பாரு அப்படின்றாரு. அதனால அந்த ஆயுதங்கள் அந்த ஒரு பலம் இருக்குது அப்படின்னும் போது கூடவே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு அப்படின்றதையும் அன்னைக்கு வந்து விதித்திருந்தார்கள். இதைத்தான் வந்து ஷர்மிளா பாலமுருகன் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. Very interesting sir, sharing weapon technology seems to have come with not only agreements but also very necessary surveillance அப்படின்னு. அதுக்கு நண்பர் பாலா பதில் கொடுத்திருந்தார். Sovereignty on usage which the Americans will not provide, that is without their permission you can't use their weapons and technology. அந்த F-16 இதை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்திருந்தாங்க பாகிஸ்தானுக்கு விற்கும்போது, இது வந்து ஆன்டி டெரர் ஆப்ரேஷன்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. ஏங்க அவங்க தான் டெரரு, அதுக்கப்புறம் என்ன ஆன்டி டெரர்? சரி ரைட்டு, ஏதோ விற்கணுமே அப்படின்றதுக்காக விற்றுட்டு ஆனால் அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கண்டிஷன். அதில் இன்னொரு முக்கியமான கண்டிஷன், அது வந்து இம்ப்ளைடுன்னு தான் சொல்லணும், இந்தியாவுக்கு எதிராக உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்றது. இது வந்து கண்டிஷன்ஸ் தான் போட முடியுமே தவிர அவங்க வயலேட் பண்ணாங்கன்னா என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம், ஃபர்தராக ஏதாவது சாங்ஷன்ஸ் போடலாம், இல்லை அதுக்கு அப்கிரேடு இல்லை மெயின்டெனன்ஸ்க்கான பார்ட்ஸ் அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் F-35ல அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த ஒன்ஸ் இன் 24 hours அங்கே அந்த கோடு வந்து அந்த அமெரிக்கன் இதோட லிங்க் ஆகிட்டு அவங்க ஷேர் பண்ணணும். அப்போ தான் அந்த F-35 வந்து அதனுடைய ஃபுல் பொட்டன்ஷியலில் வந்து பறக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கம்பேட் டியூட்டிஸில் யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா டொபக்குன்னு விழுந்துடும்.
இதில் சமீபத்தில் அங்கே யூரோப்பியன் யூனியனில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அமெரிக்கா போயிடுச்சுன்னா எங்களால் எங்களை டிஃபெண்ட் பண்ணிக்க முடியாதா? எங்ககிட்ட எத்தனை F-35 இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட 60 வச்சுருக்கோம். இந்த F-35லாம் வந்து ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் அப்படின்வாங்க, அதாவது 5th generation fighter. இவங்கெல்லாம் தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களான்னு எனக்கு புரியலங்க. நீங்கள் 60 இல்லை 100 F-35 கூட வச்சுக்கோங்க, ஆனால் அமெரிக்கா அங்கேருந்து அந்த கோடு அனுப்பலைன்னு சொன்னால், அதை அப்டேட் பண்ணலன்னு சொன்னால் உங்களால் அதை யூஸ் பண்ண முடியாது. சிட்டிங் டக்கு, டக்கு கூட இல்லை, டக்லிங்னு தான் சொல்லணும். பட் அந்த காலத்தில் வந்து அந்த ஆயுதங்களை அஸ்திரங்களை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அதை வந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதனால தான் வந்து இவர் இங்கே அதை ஏவி காண்பிக்க போறார் அப்படின்னோடனே வந்துட்டாங்க, அதெல்லாம் செய்யாத அப்படின்னு. அதனால அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருந்தார்கள் அந்த காலத்தில். ஏன்னா அந்த காலத்தில் தர்மப்படி நடந்தார்கள். இங்கே தான் சில பேருக்கு தர்மம் அப்படின்னால உடம்பெல்லாம் எரியுது, தர்மத்தை ஒழிப்போம்னு வேற வந்து குரல் குத்துனுக்கிறாங்க. அவங்களாண்டெல்லாம் இதை போய் சொன்னால் என்ன பண்ணுறது? அடுத்த நண்பர் லோகு வெங்கட், துரோகத்தை வெல்வதிலும் ஒரு தர்மம் மிக அருமை. தன்னுடன் பயணிப்பவன் தனக்கு தீங்கு விளைவிக்கப் போகிறான் என அறிந்தும் அவனது நிகழ்கால நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு அவனை தண்டிக்க நினைக்காமல் தர்மத்தின் வழி நின்று துரோகியானவன் அதர்மம் இழைக்கும் போது அவனை கொல்வது சனாதனத்தின் ஒரு பகுதியாக பார்க்கிறேன். mahabharatham என்றென்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு. எக்ஸாக்ட்லி இதுக்கும் கேம்பி அவர்கள் கேட்ட கேள்விக்கு நம்முடைய விடைக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கின்றது. அதாவது அந்த ராட்சசன், இது வந்து பீமனுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அங்கே பீமன் என்ன பார்க்கறான்னா, இங்கே வந்திருக்கான், வேற ஒரு உருவத்தில் இருக்கான், ஆனால் எந்த தீங்கையும் செய்யவில்லை. அவன் பாட்டுக்கு வந்து அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். நமக்கு கெடுதல் செய்யாத வரைக்கும் அவனை வந்து நாம் எதுவும் பண்ணக்கூடாது. அதுலேயும் அவன் சொல்கிறான், நமக்கு கெடுதல் செய்யாத ஒத்தனை நாங்கள் கொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப தப்புன்னு வேற சொல்கிறான் பீமன். அவன் எதிரின்னு தெரியும், மாறு வேஷத்தில் வந்திருக்கான்னு தெரியும், தெரிஞ்ச பிறகும் இருந்துட்டு போட்டோம்ப்பா, ஆனால் எந்த தப்பும் பண்ணலையே, நமக்கு அவனால் எந்த ஒரு கஷ்டமும் வரல அப்படின்னும் போது அவனுக்கு நாம் ஒரு கஷ்டம் கொடுக்கறதோ இல்லை கொல்றதோ அதர்மம் அப்படின்னு கையை கட்டிக்கிட்டு இருந்தான் பீமன். இதுதான் வந்து தர்மம் அப்படின்றது. எதிரிகளாக இருந்தாலும் மாறு வேஷம் போட்டு வந்தாலும் அவன் மாறு வேஷத்துல வந்திருக்கான் அப்படின்னும் போதே அப்போ அதுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியலையா? இருந்தாலும் சரி, உள்நோக்கம் இருக்கட்டும், ஆனா அவன் எதையும் செய்யவில்லை. இதில் இன்னொன்னையும் கவனிக்கணும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேமெனல். இந்த மாதிரி தான் இங்கேயும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மனசுல வந்து ஒரு தப்பு பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலே அதுவே வந்து ஒரு பெரிய தப்பு அப்படின்னு. சரிங்க, அப்போ வந்து இந்த ராட்சசன் மாறு வேஷத்துல வந்திருக்கான் அப்படின்னும் போதே உள்ளுக்குள்ள ஏதோ விஷத்தை வச்சுன்னு தான் வந்திருக்கான்னு தெரியுது இல்ல? அப்படி இருந்துச்சா உள்ளுக்குள்ள இருக்கும்போது அது பெரிய தப்பு கிடையாதா அப்படின்னா, இது வந்து செல்ஃப் ரெகுலேஷன். நம்ம மனசுல நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது நமக்குத்தான் பாவம் அப்படின்றத நாம ரியலைஸ் பண்ணணும். இதை வச்சு அடுத்தவங்களை நம்ம தண்டிக்க கூடாது. இந்த தர்மம், அந்த தர்மம் இருக்கும் வரையில் இந்த உலகம் வாழும். தர்மம் அழிந்து போயிடுச்சுன்னு சொன்னா அந்த ஆண்டவன் தான் அவதாரம் எடுத்து நம்மளை காப்பாற்ற வேண்டும். அடுத்த நண்பர் Ahalya Rajagopal, was there space to accommodate Pandavas in the ashram? இதுக்கு நண்பர் பாலா பதில் சொல்லியிருந்தார், ஆஷ்ரம் எக்ஸ்டென்ஷன் வாஸ் கிரியேட்டட் அப்படின்னு. ஆக்சுவலாக ஆஷ்ரம் அப்படின்றது வந்து ஒரு சில இடங்கள்ல இப்போ பரசுராமர் அவங்கெல்லாம் இருந்தாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து இது அவர்களுடைய ஆசிரமம், இன்னாருடைய ஆசிரமம் அப்படின்னு சொல்றாரே தவிர அவர்கள் அங்கே இருந்ததாகவோ இவங்க அவர்களை போய் தரிசனம் செய்து ஆசி பெற்றதாகவோ இல்லை. ஸோ அந்த ஆசிரமங்கள் வந்து வேக்கண்ட்டாக இருந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஈவன் அதர்வைஸ் 5 பேர் அப்படி படுக்கிறதுக்கு ஒரு ஓலையை போட்டு படுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்காதா? அதெல்லாம் தாராளமாக இருந்திருக்கும். இது நண்பர் Bala, got habituated to Margazhi morning prayers, want this to continue, you can sing other prayers too. Correct. இது வந்து அந்த பாடலை பாடி நம்ம எல்லாம் இந்த மார்கழி மாசத்துல வந்து சந்தோஷப்படுத்திய ஸ்ரீ அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இது வந்து அந்த ஸ்லோகங்கள் அப்படின்னு மட்டும் இல்லை, கர்நாடக சங்கீதம், இதுலேயே வந்து பாபநாசம் சிவன் அவர்களது அந்த தமிழ் சாகித்யங்கள், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாமும் பாடி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க தான் மனசு வைக்கணும். இது இன்னும் சில நண்பர்களும் கேட்டிருந்தாங்க. கேள்வியை நாம் வச்சுட்டோம், பதில் அவங்க தான் சொல்லணும். அடுத்தது நண்பர் அகல்யா ராஜகோபால், சரியான கேள்வி. For a flower so many life lost too much அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இன்னைக்கு இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் இந்த ரிசர்ச் எல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கின்றது, நம்பவே முடியல. அதாவது நாம் நம்ம sanatana dharma த்தில் என்ன நம்புகிறோம் அப்படின்னா, இந்த ஆத்மாவுக்கு அழிவில்லை, அது தொடர்கிறது, இந்த உடம்பு மட்டும்தான் அழிகின்றது அப்படின்னு. இந்த மறுபிறவி அப்படின்றதுல நமக்கு வந்து அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. இப்போ இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸில் ரிசர்ச் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனுஷன் இறந்த பிறகு அவனுடைய அந்த கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது அத்தோடு முடிந்து போயிடலை. இந்த கான்ஷியஸ்னஸ் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மூளை, அதில் இருக்க அறிவு, அந்த நினைவு, இதுதான் கான்ஷியஸ்னஸ்ன்னு நினைக்கிறோம். இப்போ ஒருத்தர் இறந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அதோட அந்த மூளையும் வந்து அதனுடைய லைஃப் முடிந்து விடுகின்றது. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்டோரேஜ், நினைவாற்றல், அதுவும் தான் போயிடும் அப்படின்னு வெளிப்படையாக நாம் ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்தாலும், குவாண்டம் ஃபிசிக்ஸ் ரிசர்ச் இப்போ என்ன சொல்லுது, அந்த கான்ஷியஸ்னஸ் இந்த மல்டிவெர்ஸ்னு சொல்கிறாங்க, அப்படி தாண்டி போயிட்டே இருக்கு. ஏதோ ஒரு உலகத்தில் உங்களுடைய கான்ஷியஸ்னஸ் அப்படியே இருக்கின்றது அப்படின்றாங்க. இதை பார்க்கும்போது பகீர்னு ஆகிப்போச்சு. எப்பா இதெல்லாம் எத்தனை ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி யுக யுகமாக வந்து சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறோம். நீங்கள் புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சிட்டு பார்த்தீங்களா நாங்கள் கண்டுபிடிச்சோம்னு சொல்லின்னு இருக்கிறீங்களா, இதுக்கேண்டா இவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்.
நீங்கள் sanatana dharmaத்தில் எங்களுடைய அந்த இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்கள், உபநிஷத்துக்கள் இதெல்லாம் படித்தாலே போதுமே. அடுத்தது இன்னொன்று சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது இறந்த காலம், இது நிகழ்காலம், அது எதிர்காலம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த மூன்று காலங்களும் சைமல்டேனியஸாக எக்ஸிஸ்டன்ஸில் இருக்குன்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இது ஏதோ நம்ம டைம் ட்ராவல் கதையோட பயங்கர குழப்பமாக இருக்கே அப்படின்னா, அந்த இப்போ அது சம்மந்தமான நிறைய ரிசர்ச் பேப்பர் வந்துட்டு இருக்குதுங்க. அப்படி இல்லைங்க, மூன்று காலங்களும் அப்படியே இருக்குது. டைம் வந்து ஃப்ளோஸ் எப்படி வந்து ஆறு மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க, அது போகலை, அது அப்படியே தான் இருக்குது அப்படின்றாங்க. அப்படியே தான் இருக்குது அப்படின்னா நேத்திக்குன்றது நேத்திக்கு அது அங்கேயே தான் இருக்குது. அதே மாதிரி நாளைக்குன்றது அங்கேயே தான் இருக்குது, இன்னைக்கு இங்கேயே தான் இருக்குது. அப்போது நேற்றுலேருந்து நாளைக்கு போக முடியுமா, நாளையிலேருந்து இன்னைக்கு வர முடியுமா அப்படின்னா அது தெரியல. ஆனால் காலம் அப்படியே உறைந்து போயிருக்கின்றதா மாதிரி சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும். அந்த மாதிரி சில பேர் அழியணும் அப்படின்னு ஒரு காரணம் இருந்திருக்கலாம். அதுக்கு வந்து பின்னாடி நிறைய ஹிஸ்டரி இருந்திருக்கும். அதனால் வெளிப்பார்வைக்கு வந்து என்னங்க ஒரு பூக்காக சீனி இத்தனை பேர் அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கும் அர்த்தம் நமக்கு அவ்வளோ சுலபத்தில் புரியறதில்லை. அவ்வளோதான். எது நடந்தாலும் எல்லாம் அவன் சித்தம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னா, என்னங்க இதுக்கு போய் இவ்வளவா அப்படின்னு நமக்கு தோணாது. ஆனால் நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம தூண்டு உப்பு பெறாத விஷயத்துக்கு நம்ம பெருசாக கூச்சல் போட்டுட்ருப்போம். அப்போ தெரியாது என்னங்க இந்த விஷயத்துக்கு அது எப்படி ப்ரெஸ்டீஜ், ஈகோ இப்படிலாம் நம்ம சொல்லுவோம். இதுதான் மனித இயல்பு. அடுத்தது நண்பர் Raji Jaya, Saugandhi Pushpam was found beyond Himalaya. அப்போ this flower should be from China maybe, and those area was ruled by Kubera, then Kubera was a Chinese, maybe sanatana dharma was followed even in China. அப்போ வாஸ் சைனா கன்சிடர்ட் ஸ்வர்கலோகம் அப்படின்னு லாஜிக்கலாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இமாலயத்துக்கு அப்புறம்னு சொல்ல முடியாது, இமாலயத்தில் மேலே ஏறி போனதாக தான் நம்ம பார்த்தோம். அடுத்தது பாரத வருஷம், பரதகண்டம் இப்படித்தான் வந்து பெரிதாக குறிப்பிடப்படுகின்றது. அப்போ வந்து சீனா மாதிரியான அந்த நிலப்பிரதேசங்களும் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏன் ஆப்கானிஸ்தானுமே இருந்திருக்கும் போது சீனா இருந்திருக்காதா? அந்த காந்தாரம் அப்படின்றது இன்றைக்கு இருக்கின்ற காண்டகார் தானே, அங்கேருந்து தானே வந்து காந்தாரி எல்லாம் வந்தாங்க, சகுனி அங்கேருந்து தானே வந்தான். அதனால தான் போல இருக்கு அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் ஆப்கானிஸ்தான் அப்படியே இருக்கு. ஆனால் சீனாவை வந்து சொர்க்கம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அடுத்தது குபேரன். இன்னைக்கு வந்து அந்த சைனீஸ் லாஃபிங் புத்தா, அதை வந்து குபேரன் சிலை அப்படின்னு வாஸ்துன்னு சொல்லி சில பேர் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலும் அது குபேரன் ஆட்சி செய்த பட்டணம் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது இமாலயத்தின் மேலே இருந்ததாக தான் நான் கருதுகிறேன். இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ லாஜிக்கலாக இந்த கேள்வி கரெக்ட் மாதிரி தோணலாம், பட் ப்ராக்டிக்கலாக அந்த விடை சரியில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த நண்பர் ராஜி ஜெயா தான். காமியக வனத்துக்கு போகும் வரை பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? அது நல்ல கேள்வி. ஆனால் ஒருவேளை திரும்பி போகணும் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த கடோத்கஜன், அந்த ராட்சசர்கள் இவங்கெல்லாம் உடனே தூக்கிட்டு போயிட்டு இருக்க போகிறாங்க. அதனால பெரிய காலதாமதம் இருந்திருக்காது. பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே அங்கே போயிருக்கலாம். அடுத்தது பூக்களோட மேபி அந்த விதைகளும் வந்திருக்கலாம். அந்த விதைகளை நட்டு அந்த செடிகளை மறுபடியும் வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அதனால் காமியகவனம் போகிற வரைக்கும் நிச்சயமாக அந்த பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். கடைசியாக நண்பர் கேம்பி அவர்கள் கேட்ட கேள்வி, அதில் ரெண்டு பகுதிகள் இருக்குங்க. இதுதான் வந்து இவங்களுடைய அந்த பாணியே, டேக்கிங் அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட். நீ பிராமணன் உருவத்தில் இருந்தாய், கூடவே என்னென்ன சொல்றாரு, எந்த தப்பையும் நீ செய்யலை. ஒருத்தன் நமக்கு எந்த தீங்கும் செய்யலை அப்படின்னும் போது அவனுக்கு எதிராக ஏதாவது செய்யறது, கொல்வது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்புன்னு பீமன் சொல்றார். ஸோ அந்த பிராமண ரூபத்தில் இருந்ததுனால மட்டும் அவனை விட்டுடலை. நல்லாவே தெரியும், பிராமண ரூபத்தில் இருந்தாலும் அவன் ராட்சசன்னு பீமனுக்கு நல்லாவே தெரியும். தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு வந்திருக்கின்றான் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனாலும் நீ வந்து இந்த வில்லு அம்பு இதெல்லாம் வந்து பராமரிச்சுட்டு தான் வந்தியே தவிர எந்த தீங்கையும் செய்யவில்லை அப்படின்றாரு. இங்கே ஆப்ரேட்டிவ் பார்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது எல்லாத்துலேயுமே அந்த லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ராட்சசனாக இருந்த நீ ஒரு மானிடனாக, அந்த மானிடனாக வரும்போது ஒரு பிராமண ரூபத்தில் வந்திருக்கான். அவன் எந்த ரூபத்தில் வந்தாலும், ஒரு சத்திரிய ரூபத்தில் வந்திருந்தாலும் கூட எதுவும் பண்ணியிருக்க போகிறது கிடையாது, தீங்கு செய்யாத வரைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதை ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கணும். அப்போ தான் வந்து அது பொருள் தரும். இல்லை இல்லை நாங்கள் எங்களுக்காக வேணும்னா ஒன்றை மட்டும் எடுத்துப்போம், இல்லை முழுசாக எடுத்துப்போம் அப்படின்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் சிரிச்சுட்டு தான் போனோம், இப்படி கூட இருக்காங்களே அப்படின்னு, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ பீமன் சொன்னதில் எந்த வித தவறும் கிடையாது. கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். எந்த தப்பும் பண்ணலை, அதுதான் அங்கே முக்கியம். இது வந்து மற்ற விஷயங்களை ஏற்கனவே நண்பர் லோகு வெங்கட் அவர்கள் அந்த தர்மத்தை பற்றி சொல்லியிருந்தார் இல்லையா, அதில் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுவே நண்பர் கேள்விக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த வாரம் கேள்வி நேரம். அது நிறைய கேள்விகள் வரவில்லை. அது மட்டும் இல்லை, நாமளும் நிறைய பதிவுகள் போடவில்லை, நடு நடுவில் கேப் விட்டு வந்தோம் இல்லையா, அதனால தான். ஸோ நண்பர்கள், உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள், விமர்சனங்கள், கண்டனங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த கமெண்ட்டில் நீங்கள் பதிவு செய்யலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகளை அனுப்பலாம். வாய்ஸ் நோட்டு அனுப்புறதுனாலும் அனுப்பலாம். வாய்ஸ் நோட்டு அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே பப்ளிஷ் பண்ணலாமா, இல்லை வேண்டாம், நீங்கள் வந்து நீங்களே அந்த கேள்வியை படிச்சிருங்கோ அப்படி செய்யணுமா, அதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை கதை நேரத்தில் சந்திப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.